வீடு கட்டும்போது வாட்டர் ப்ரூஃபிங்ல கவனம் செலுத்தலைனா தண்ணீர் தொந்தரவு ஏற்படுத்தும். சரி வாங்க பார்ப்போம் நம்ம வீட்டுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்றத. முதல்ல கான்கிரீட் வேலையில எந்த டிஃபெக்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா காம்பேக்டிங் சரியா இல்லைன்னா பீம்ஸ் ஸ்லாப்ல இருந்து தண்ணீர் கசிவு ஏற்படக்கூடும். இரண்டாவதா கூரையின் அதாவது ரூஃபின் ஸ்லோப்பை கவனமா பிளான் பண்ணுங்க. மேலும் தண்ணீர் சரியான திசையில ட்ரைன் ஆகிறதையும் எங்கேயும் தங்கி நிக்காமலும் பாத்துக்குங்க. கவனம் வச்சுக்குங்க, கூரைக்கு வாட்டர் ப்ரூஃபிங் பண்றது ரொம்ப முக்கியம். பூமியிலிருந்து தண்ணீர் மேலே ஏறுவதிலும் ஆபத்து இருக்கு. ஆகவே கான்கிரீட் பெல்ட்ல டேம் ப்ரூஃபிங் பண்ண சொல்லணும். இதனால உங்க வீட்டுக்கு பூமியோட தண்ணீரிலிருந்து முழு பாதுகாப்பும் கிடைக்குது. வாட்டர் ப்ரூஃபிங் செய்யறதால வீட்டோட லுக்கும் டியூரபிலிட்டியும் நல்லா இருக்கும். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் அப்டேட்ஸுக்கும் புது வீடியோவுக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தொடர்ந்து பாருங்கள் வீடு சம்பந்த விஷயம். வழங்குவோர் UltraTech cement.